அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் திமுக கூட்டணியில் இருப்பவங்க பதற்றத்தோடும் பயத்தோடும் இருக்காங்கன்னு தமிழிசை சொல்றாரு.
பதறுவதற்கோ அச்சப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. ஏனென்றால் எங்களுடைய வெற்றி நிரூபிக்கப்பட்ட வெற்றி, மீண்டும் நிரூபணமாக போகிற வெற்றி.
சார், பாஜக தலைவர்கள் எல்லாருமே காங்கிரஸ் குறிப்பிட்டு மாநில தலைவர் மாற்றின பிறகு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, காங்கிரஸ் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லா மேடைகள்லையும் பேசுறாங்க. கோஷ்டி சண்டை அது மாதிரி வரக்கூடாதுன்னு குறிப்பிட்டு பேசுறாங்க.
காங்கிரஸுக்குள்ள கோஷ்டி சண்டை இருக்குன்னு யார் சொன்னது? காங்கிரஸ் இல்லை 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 இவங்கெல்லாம் சொல்லிட்டா அவங்க கோஷ்டி சண்டைகள் இல்லாமல் போயிடுமா, அல்லது இருக்கிறது மறைஞ்சு போயிடுமா?
தமிழிசை சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை சொல்றாரு.
சி கட்சிகளில் சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ அதுகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மாற்றங்கள் இருப்பது என்பது இயற்கை தான். ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தில் அது ஒன்றும் புதுமையானதோ ஆச்சரியமானதோ இல்லை. இது இந்த காலத்தில் எல்லா காலத்தையும் சுதந்திர போராட்ட காலத்திலேயே சுதந்திரம் எப்படி பெறுறதுங்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. மகாத்மா காந்திக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. ஒன்றா இருந்த கம்யூனிஸ்ட் ரெண்டாயிருக்கு, காங்கிரஸ் ஆயிருக்கு, பி பிஜேபிலையும் கருத்து வேறுபாடு வந்திருக்கு. காங்கிரஸுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதனால கோஷ்டிகள்னு சொல்ல முடியாது. இல்லை, அவர் புதிதாக மாநில தலைவர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் இந்த மாதிரி போராட்டம் நடத்தவும் காங்கிரஸை விமர்சிக்கவும் இதுக்காக தானே அவர் போடப்பட்டிருக்கிறாரு. அதனாலே அவர் எந்த வேலைக்காக போடப்பட்டிருக்கிறாரோ அந்த வேலையை அவர் செய்ய தொடங்கியிருக்கிறார், அவ்வளவுதான். அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அவர் வந்து பிஜேபியுடைய தலைவராக இருந்து கொண்டு காங்கிரஸை வாழ்த்தா முடியும்? ஸோ காங்கிரஸை விமர்சனம் தான் பண்ணுவார், திட்டம் தான் செய்வார். அவர் திட்டுறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தானே தவிர இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
S we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
எனது எனது அன்பு சகோதரர் மறைந்த அமரர் திரு சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாளை ஒட்டி அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தியுள்ளோம். தன்னுடைய தந்தையார் அமரர் ஆதித்தனார் அவர்களுடைய வழியிலே மிக சிறப்பாக தினத்தந்தி, மாலைமலர் உள்ளிட்ட பல்வேறு தின, வார, மாத நாளிதழ்களை நடத்தி, பத்திரிகைகளை நடத்தி பத்திரிகை உலகில் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர் அமரர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். பத்திரிகை உலகில் புகழ்கொடி நாட்டியதோடு மற்றும் பல்வேறு துறைகளிலே சாதனைகளை நிகழ்த்தியவர்.
ஆன்மீக செம்மலாக திகழ்ந்தவர். பாண்டிய மன்னர்கள் வழியிலே தென்காசி திருக்கோயிலிலே கும்பாபிஷேகம் நடத்தி புகழ் பெற்றவர். தென்காசியிலே மட்டுமல்ல, பல்வேறு ஆலயங்கள் எழுப்ப அதற்கு நிதி உதவி செய்து துணை நின்றவர். திருப்பணி செம்மலாக திகழ்ந்தவர். அதுபோல விளையாட்டுத் துறையிலேயும் உலக அளவிலே புகழ்கொடி நாட்டியவர். தமிழகத்திலே இந்திய அளவிலே இளைஞர்கள் பலரை விளையாட்டின் பல்வேறு துறைகளிலேயும் உருவாக்கி வளர்த்தவர், உற்சாகப்படுத்தியவர். அதுபோல பள்ளி கல்லூரிகளை தொடங்கி கல்வித்துறையிலேயும் பெரும் சாதனைகளை நிகழ்த்தியவர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலேயும் திருமண மண்டபங்கள், பள்ளிகள், இப்படி பொதுமக்களின் நலனுக்காக தாராளமாக நிதி உதவிகளை செய்து வள்ளலாக திகழ்ந்தவர். அனைவராலேயும் மிகவும் பாராட்டப்பட்டவர். எம்ஜிஆர் அவர்களால் சென்னை நகரத்தினுடைய ஷெரீஃபாக இரண்டு முறை ஆக்கப்பட்டு அந்த பதவிக்கு பெருமை சேர்த்தவர். இப்படி பல்வேறு துறைகளிலே புகழ்பெற்று விளங்கிய அமரர் சகோதரர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் உடலால் மறைந்தாலும் மக்களின் நினைவுகளிலே, இதயங்களிலே எப்போதும் பசுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அமரர் சிவந்தி ஆதித்தனாருடைய புகழ் என்றென்றும் இந்த மண்ணில் உலகில் நிலைத்திருக்கும், நிலைத்திருக்க பிரார்த்திப்போம், வாழ்த்துகிறேன்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் திமுக கூட்டணியில் இருக்கவங்க வந்து பதற்றத்தோடு இருக்காங்க, பதற்றத்தோடும் பயத்தோடும் இருக்காங்கன்னு தமிழிசை சொல்றாரு.
அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒன்றும் புதிய கூட்டணி அல்ல. போன சட்டமன்ற தேர்தலிலேயும் இதே கூட்டணி இருந்தது, இருந்து தோற்ற கூட்டணி தான் அது. எங்களுடைய கூட்டணி காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணி போன முறையும் இருந்த கூட்டணி, அதே நேரத்தில் வென்ற கூட்டணி. சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, உள்ளாட்சி தேர்தல்களிலே நகர்மன்ற தேர்தல்களிலே இப்படி போட்டியிட்ட எல்லா தேர்தலிலேயும் வெற்றியை நிலைநாட்டிய இந்த கூட்டணி, அதனாலே பழைய அந்த கூட்டணி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டதுனாலே எங்களுடைய பழைய கூட்டணியாக இருக்கக்கூடிய எங்கள் கூட்டணி பதறுவதற்கோ அச்சப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. ஏனென்றால் எங்களுடைய வெற்றி நிரூபிக்கப்பட்ட வெற்றி, மீண்டும் நிரூபணமாக போகிற வெற்றி.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஊழல் கட்சியே காங்கிரஸ் கட்சி தான். நேஷனல் ஹெரால்டு வழக்குல எல்லாமே வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு.
இல்லை, அவர் புதிதாக மாநில தலைவர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் இந்த மாதிரி போராட்டம் நடத்தவும் காங்கிரஸை விமர்சிக்கவும் இதுக்காக தானே அவர் போடப்பட்டிருக்கிறாரு. அதனால அவர் எந்த வேலைக்காக போடப்பட்டிருக்கிறாரோ அந்த வேலையை அவர் செய்ய தொடங்கியிருக்கிறார், அவ்வளவுதான். அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அவர் வந்து பிஜேபியுடைய தலைவராக இருந்து கொண்டு காங்கிரஸை வாழ்த்தா முடியும்? ஸோ காங்கிரஸை விமர்சனம் தான் பண்ணுவார், திட்ட தான் செய்வார். அவர் திட்டுறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தானே தவிர இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார், பாஜக தலைவர்கள் எல்லாருமே காங்கிரஸ் குறிப்பிட்டு அஹ், மாநில தலைவர் மாற்றின பிறகு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, காங்கிரஸ் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லா மேடைகள்லயும் பேசுறாங்க. கோஷ்டி சண்டை அது மாதிரி வரக்கூடாதுன்னு குறிப்பிட்டு பேசுறாங்க.
காங்கிரஸுக்குள்ள கோஷ்டி சண்டை இருக்குன்னு யார் சொன்னது? காங்கிரஸ் இல்லை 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 இவங்கெல்லாம் சொல்லிட்டா அவங்க கோஷ்டி சண்டைகள் இல்லாமல் போயிடுமா, அல்லது இருக்கிறது மறைஞ்சு போயிடுமா?
தமிழிசை சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை சொல்றாரு.
சி கட்சிகளில் சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ அதுகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மாற்றங்கள் இருப்பது வந்து இயற்கை தான். ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தில் அது ஒன்றும் புதுமையானதோ ஆச்சரியமானதோ இல்லை. இது இந்த காலத்தில் எல்லா காலத்தையும் சுதந்திர போராட்ட காலத்திலேயே சுதந்திரம் எப்படி பெறுறதுங்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. மகாத்மா காந்திக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. ஆன்மீக வழியில அல்லது அரசியலையும் இணைத்து ஒரு மௌன புரட்சி மூலமாக, மௌன விரதத்தின் மூலமாக, உண்ணாவிரதத்தின் மூலமாக அறப்போராட்டத்தின் வாயிலாக சுதந்திரம் பெற வேண்டும், மக்கள் கொல்லப்படாமல், மக்களுக்கு எந்த பாதிப்பும் இழப்பும் ஏற்படாமல், ஒரு உயிர் கூட கொல்லப்படாமல் சுதந்திரம் பெற வேண்டும் என்று காந்தி விரும்பினார். ஒரு லட்சம் பேரை படை திரட்டி சுபாஷ் சந்திர போஸ் வெள்ளைக்காரர்களோடு யுத்தம் நடத்தி அவர்களை தோற்கடித்து வெற்றி பெற வேண்டும், அப்பதான் சீக்கிரம் சுதந்திரம் கிடைக்கும்னு அவர் நினைச்சார். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் வந்து எல்லா கட்சிகள்லையும் பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஒன்றா இருந்த கம்யூனிஸ்ட் ரெண்டாயிருக்கு, காங்கிரஸ் ஆயிருக்கு, பி பிஜேபிலையும் கருத்து வேறுபாடு வந்திருக்கு. பிஜேபி ஏற்கனவே ஜனதாவாக இருந்தது, அப்புறம் மாறி இருக்கு. இந்த மாதிரி எல்லா கட்சிகள்லையும் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு, கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அதில் ஒன்றும் புதுமை கிடையாது. ஆனால் வந்து காங்கிரஸுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதனால கோஷ்டிகள்னு சொல்ல முடியாது. ஒரே கோஷ்டி தான், ராகுல் காந்தி தான் தலைவர். அவருக்கு கீழே தான் அந்த கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது. Mallikarjuna Kharge is the president of the party, Rahulji is our leader. அதனால அவர்களுக்கு கீழே இந்த இயக்கம் தொடர்ந்து பயணிக்கிறது. அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
இப்போ மாநில சுயாட்சி, இந்தி திணிப்பு எல்லாமே கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அவங்க தான் ஒப்புதல் கொடுத்தாங்க மத்தியில இருந்தப்போ. ஆனா இப்போ அதையே சட்டமா கொண்டு வராங்கன்னு நாம் தமிழர் அஹ், ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்றாரு.
காங்கிரசினுடைய கூட்டணியில் இருந்து கொண்டே திமுக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் மறுபடியும் கொண்டு வந்து நாடகம் நடத்துகிறாரு அப்படின்னு.
இல்லை, இது வந்து சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர் வைத்து வருகிற வாதங்கள் இது. அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு. அதில் வந்து எங்களுடைய கருத்தை நாங்கள் வலியுறுத்துவோம். எங்களுடைய கருத்து வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் என்பது அண்ணா காலத்திலிருந்து, ஈவன் பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து எல்லாருமே நடைமுறைப்படுத்தியது தான். இப்போ எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாரும் சொன்னதை தான் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லுகிறார். அதே கருத்தை தான் அவரும் சொல்றார். அதனால இருமொழி கொள்கை என்பது மக்கள், பெரும்பான்மையான தமிழ் மக்கள், தமிழர்கள் சொல்லக்கூடிய விரும்பக்கூடிய நிலைப்பாடாகும். மும்மொழி கொள்கை என்பது எந்தெந்த மாநிலங்களில், இப்போ காங்கிரஸ் வந்து பிரச்சனை இல்லாத மாநிலத்தில் காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை? காங்கிரஸே ஆட்சி செய்கிற மாநிலமாக இருந்தால் கூட அதில் மும்மொழி கொள்கையை அந்த மாநில மக்கள் ஏற்றுக்கொண்டால், அவர்கள் விரும்பினால் அதை வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் காங்கிரஸ் கிடையாது. அதனால தமிழ்நாடு மாதிரி மாநிலத்தில் இருமொழி கொள்கை தான் சொல்கிற மாநிலத்தில் திணிக்கணும்னு வர்ற போது தான் பிரச்சனை வருது. அதை காங்கிரஸ் எதுக்குது. இன்னும் ஒரு மாநிலத்தில் ஆதரிக்கிறாங்களே, இன்னொரு மாநிலத்தை எதுக்குறாங்களே, அந்த மாநில மக்களுடைய நிலைப்பாடு, மக்களுடைய விருப்பம், அவருடைய எண்ணத்திற்கேற்ப அந்த நிலைப்பாடு, அவ்வளவுதான்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை துணை குடியரசுத் தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்கார். உச்சநீதிமன்றம் சூப்பர் நாடாளுமன்றம் மாதிரி செயல்படுது. பல்வேறு காலகட்டங்களில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து வரவேற்றவர்கள் அவங்க தான். இப்ப எதிர்ப்பு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தோடனே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிராக வக்ஃப் சட்டம் என்பது ஒரு சார்பு மக்களை அல்லது சிறுபான்மை மக்களை, இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காகவும் அவர்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காகவும் கொண்டு வந்த சட்டமாகவே கருதப்படுகிறது. இப்போ வக்ஃபுல இந்துக்களை வந்து பிரதிநிதியாக போடுற போது இந்து கோயில்களில் ஒரு இஸ்லாமியர்கள் எங்காவது போட்டிருக்கோமா? ட்ரஸ்டீஸா போட முடியுமா? இந்த மாதிரி நீதிபதியில கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே அது. அதனால அது அரசனுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கா அல்லது ஆதரவாக இருக்காங்கிறதெல்லாம் பிரச்சனை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அல்லது எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவோ காங்கிரஸோ இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ எடுத்த நிலைப்பாடு வந்து இது வக்ஃபு சட்டத்தில் வந்து திருத்தங்கள் செய்வதோ மாற்றம் செய்வதோ கொண்டு வந்திருப்பதோ தேவையில்லாதது, பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது, ஒரு தரப்பு மக்களை இந்து இந்துக்களுக்கு விரோதமாக இஸ்லாமிய பெருமக்களை திருப்பி விடவும், எப்போதுமே இந்த மத சார்பான சண்டைகள் பிரச்சனைகள் நாட்டில் இருப்பதற்கு வழிவகுக்கிற விதத்திலையும் இந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதுதான் உங்களுடைய நிலைப்பாடு. அதனால சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஆஸ் எ லாயர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு வக்கீலாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்புகள் தனி நீதிபதிகள் அரசியல் அதுக்கு தனியாக ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவெல்லாம் இருக்கிறது. ஒரு அரசியல் சாசனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அப்படி கலந்து பேசி செய்யணும், நாடாளுமன்றத்தை கலந்து பேசி செய்யணும், இப்படிலாம் பல்வேறு வகையான கருத்துக்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் பரிசீலிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் வக்ஃபு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீ உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். அது சரியான தீர்ப்பு என்றே கருதுகிறோம்.
இந்த மாநில சுயாட்சி தொடர்பா முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதிமுக பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் உடனான கூட்டணி தான் திமுக இருந்திருக்கு, அந்த காலத்தில் நிறைவேற்றாத தீர்மானத்தை இப்போ ஏன் நிறைவேற்றணும், தேர்தலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க காங்கிரஸ் மூத்த தலைவர்?
இல்லைங்க, ஏற்கனவே சர்க்காரியா கமிஷன் மூலமாக அந்த காலத்திலிருந்து இதெல்லாம் மத்திய மாநில அரசுகளுடைய உரிமைகள், அதே மாதிரி மாநில சுயாட்சி சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பல ஆண்டுகள் கழிஞ்ச பிறகு இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப இப்போ நீங்கள் இப்போ வக்ஃபு சட்டத்தை பற்றி கேட்டீங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து எதிராக வந்திருக்கிறது. இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் இருக்கிற பிரச்சனைகள், சில ஆளுநர்களுடைய தவறான செயல்பாடுகள், சட்டத்தை மீறிய நடைமுறையை மீறிய ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்பாடுகள், இது மாதிரியெல்லாம் வர்ற போது இவற்றையெல்லாம் சீர்படுத்துகிற விதத்தில் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய தலைமையில் புதிய ஒரு குழுவை அமைத்து இதையெல்லாம் மத்திய மாநில அரசுகளுடைய மத்திய மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பரிசீலனை செய்கிற விதத்திலையும் அதன் மூலமாக ஒரு சீர்திருத்தம் ஏற்படுகிற விதத்திலையும் ஒரு குழுவை தமிழ்நாடு முதலமைச்சர் சகோதரர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமைத்திருப்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. அப்போதைக்கு இப்போது கால மாற்றங்களுக்கு ஏற்ப இது மாதிரி சீர்திருத்தங்கள் செய்வதற்காக குழுக்களை அமைப்பதோ பாதிப்பதோ அதுக்கேற்ற வகையில் திருத்தங்கள் கொண்டு வருவதோ வரவேற்கக்கூடியதானே.
சார், கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல இது தொடர்பா ஒரு மாநில சுயாட்சி தொடர்பா ஒரு குழு அமைக்கப்பட்டது, அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது.
அதான சொல்றேன், சர்க்காரியா கமிஷன் இருந்தது. அது எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ நாற்பது வருஷம் கழிச்சு.
அந்த அறிக்கைக்கே மத்திய அரசு இது வரைக்குமே பதில் சொல்லல. காங்கிரஸ் ஆட்சி காலத்துலயும் சரி, இப்போ பாஜக ஆட்சி காலத்துலயும்.
இல்லை, அதெல்லாம் கேட்டதுனால தான் கலைஞர் போன்றவர்கள் வற்புறுத்தியதுனால தான் கோட்டையில் கொடியேற்ற உரிமை வரைக்கும் முந்தியெல்லாம் வந்து கவர்னர் தானே ரெண்டும் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முதலமைச்சர் கொடியேற்ற உரிமையை வந்து கலைஞர் தானே கேட்டு வாங்கினார். அது மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி வந்து மாநிலத்துடைய உரிமைகளை எடுத்து சொல்லி வற்புறுத்துகிற காரணத்தினாலே தான் எல்லாமும் நடக்கவில்லை என்றாலும் ஒரு சில விஷயங்களாவது நடக்கிறது. ஆனால் நடைபெறாமல் இருக்கிற மற்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக கேட்பதற்காக இது போன்ற ஒரு குழுவை அமைப்பதோ அதன் மூலமாக சீர்திருத்தங்களை கொண்டு வர முயற்சிப்பதோ அதில் என்ன தவறு இருக்க முடியும்? வரவேற்புக்குரியதுதான் அது. Okay, thank you.
Okay sir.